Hi viewers, this is Sadhana from Tamil three sixty T V. ஜென்ரலாக கொசுவை விரட்ட நிறைய மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுறோம். கொசுவத்தி சுருள் ஏற்றுறோம், எலக்ட்ரிக் கொசு விரட்டி யூஸ் பண்ணுறோம், பேட் யூஸ் பண்ணுறோம். இதில் பல கெடுதல்கள் இருக்குது. ஒரு கொசுவத்தியோட நச்சுத்தன்மை நூறு சிகரெட்டுக்கு சமம். எலக்ட்ரிக் கொசு விரட்டிலையும் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்கு. அதை போட்டால் நிறைய சுவாச கோளாறு பிரச்சனைகள் வருது. அதனால இயற்கையா நம்மளை சுத்தி இருக்க பொருளை வச்சு கொசுவை விரட்ட ஒரு பத்து மெத்தட் சொல்றேன். எலுமிச்சையை வெட்டி அதுல கிராம்பு இல்லைன்னா லவங்கப்பட்டைய சொருகி வச்சா கொசு வராது. இது ரெண்டு நாளைக்கு வரும். வேப்பலை கூட கற்பூரம் சேர்த்து தண்ணியில கொதிக்க வைக்கணும். கால் பங்கு ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சு லிக்விடேட்டர்ல ஊத்தி யூஸ் பண்ணலாம். வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வேப்பலைக்கு பதிலா வேப்பெண்ணெய் கூட கற்பூரம் சேர்த்து கொதிக்க வைக்கணும். கால் பங்கு ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சு லிக்விடேட்டர்ல ஊத்தி யூஸ் பண்ணலாம். விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய் ஒரு பங்கு, அது கூட வேப்பெண்ணெய் கால் பங்கு சேர்த்து தினமும் வீட்டுல விளக்கு போடலாம். தேங்காயை உரிச்ச நாரை காய வச்சு சாயங்காலம் புகை போட்டா கொசு ஓடிரும். புதினா தலையை அரைச்சு வீடு பூரா தெளிக்கலாம். யூக்கலிப்டஸ் இலைகளை காய வச்சு புகை போடலாம். பச்சை வேப்பலையில புகை போடலாம். மாம்பூல புகை போடலாம். லெமன் கிராஸ் புல்ல ஒரு சின்ன தொட்டியில வச்சு வளர்க்கலாம். போர்ட்டிகோ இல்லைன்னா பால்கனியில வச்சு வளர்க்கலாம். நீங்களும் கொசுவத்தி சுருளை ஏத்துறதுக்கு பதிலா இந்த இயற்கையான முறையை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.